இன்றைக்கு உலகம் முழுவ பரவியுள்ள மிகச்சிறந்த வழிபாடுகளில் ஒன்று சாய்நாதருடைய வழிபாடு. உலக மக்களின் உய்வுக்காக அவதாரம் செய்த ஒரு புண்ணிய மனிதர்தான் sainathar. சாய்நாதரிடம் பற்றி கொண்டால் வேண்டியவர்களுக்கு அள்ளித்தரக்கூடிய அமுதசுரபி அட்சய பாத்திரம் காமதேனு sainathar. அன்புக்குரியவர்களே, ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம சாய்நாத் மகராஜிகி என்று சொல்கின்ற போது சமீதியிலிருந்து எல்லோரும் ஒரு சேர sainath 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 மகராஜிக்கு ஜே என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் நம்மால் கேட்க முடிகிறது. இன்றைக்கு உலகம் முழுவ பரவியுள்ள மிகச்சிறந்த வழிபாடுகளில் ஒன்று சாய்நாதருடைய வழிபாடு. ஒரு காலத்திலெல்லாம் நம்முடைய நாட்டில் சஷ்டி, பிரதோஷம், சங்கடகர சதுர்த்தி, ஏகாதேசி, பௌர்ணமி என்று நாடு முழுக்க விரதம் இருப்பதைப் போல கடந்த சில 50 ஆண்டுகளாக, அதுவும் ஒரு 30 ஆண்டுகளுக்குள் சாய்நாதருக்கு உகந்த வியாழக்கிழமை விரதம் நாடு முழுக்க பரந்து விரிந்து கிடக்கிறது. என்னை பொறுத்தவரை 9 வார வியாழக்கிழமை பூஜை இருந்து சாய்நாதரிடம் பற்றி கொண்டால் வேண்டியவர்களுக்கு அள்ளித்தரக்கூடிய அமுதசுரபி அட்சய பாத்திரம் காமதேனு sainathar. அன்பர்களே, நம்முடைய நாட்டில் எத்தனையோ சித்த புருஷர்கள், மகான்கள், ஞானிகள் வாழ்ந்து நடந்து இந்த உலகை ஆண்ட மண் இந்த தேசம். அப்பேற்பட்ட இந்த தேசத்தில் உலக மக்களின் உய்வுக்காக அவதாரம் செய்த ஒரு புண்ணிய மனிதர்தான் sainathar. அவருடைய 11 கட்டளைகளை, பொன்மொழிகளை எண்ணி பார்க்கின்ற போது ஒற்றை வரி மட்டும்தான் நம்முடைய இதயத்தில் சாயினுடைய பக்தர்களுக்கு தேவை என்பதே இல்லத்தில் இருக்காது. யாரெல்லாம் ஷீரடியினுடைய சாய் மந்திரை எல்லாம் வல்ல இறைவனுடைய திருவடியை தொழுது உண்மையாக நம்புகின்றீர்களோ அவர்களுக்கு நான் சமாதிக்குள்ளிருந்து இன்றைக்கும் நேரில் பேசுவேன் என்று சொரூபமாக அவர் சொல்லக்கூடிய சொற்கள் வண்டுகளைச் சுற்றக்கூடிய மலரைப் போல நம்முடைய காதுகளில் ரீங்காரமிட்டு கொண்டிருக்கிறது. நான் உங்களுக்கு சொல்லுவேன், இந்த மண்ணுலகில் sainathar செய்த எத்தனை எத்தனை சாதனைகள். நம்முடைய சித்த புருஷர்கள் மகான்களுடைய வாழ்க்கையை ஒப்பிட்டு பாருங்கள். ஒரு முறை sainathar ஷீரடியிலே இருக்கக்கூடிய மையப்பகுதிக்கு வருகின்றார். எப்பொழுதும் அங்கு இருக்கக்கூடிய வணிகப் பெருமக்களிடமிருந்து எண்ணெய் பெற்று ஊரின் மையப்பகுதியில் விளக்கேற்றுவதை ஒரு மரபாக வைத்திருக்கிறார். எப்போதுமே நல்ல செயல்களுக்கு தடையும் இடைஞ்சலும் இருக்கும் என்பதைப் போல சாய்நாதருடைய இந்த தொய்வில்லாத பணிக்கு தொய்வு தருவதற்காக இனி யாரும் இவருக்கு எண்ணெய் தராதீர்கள், இந்த பக்கிரியினுடைய செயல் முட்டாள்தனமானது என்கின்ற மூடச் சொற்களையெல்லாம் பரவிவிட்டு சாய்நாதருக்கு விளக்கேற்றுவதற்கு எண்ணெயை தர மறுக்கின்றார்கள். ஆனால் உலகத்தை ஆழ்வதற்காக பிறந்த பாபாவுக்கு இது தெரியாதா? மறுநாள் ஊரின் மையப்பகுதியிலிருந்த கிணற்றில் நீரெடுத்து தன் வாயில் கொப்பளித்து குவளையில் விட்டு எல்லா விளக்குகளிலும் நீரிட்டு தீபம் ஏற்றுகின்றார். எண்ணெய் தீபத்தில் நெய் தீபத்தில் ஏற்றுகின்ற விளக்கை விட பாபாவினுடைய நல்ல எண்ணத்தில் உருவான தண்ணீர் தீபம் நின்று நிதானமாய் எரிந்தது. இதே வாழ்க்கையை நீங்கள் வள்ளலார் வாழ்க்கையில் நினைத்து பார்க்கலாம். வள்ளலார் எப்போதும் இரவு நேரங்களில் படிப்பவர், எழுதுவர். ஒரு முறை கருங்குழியில் ஒரு தாயார் ஒரு சொம்பில் தண்ணீரும் மறு சொம்பில் அற்புதமான எண்ணெயும் வைத்து இதை இரவுக்கு பயன்படுத்துக்கள் என்றார். மறுநாள் காலை பார்க்கிறார்கள், தண்ணீர் காலியாகிவிட்டது, எண்ணெய் அப்படியே இருக்கிறது. எப்படி கருங்குழியில் அவர் தண்ணீரில் தீபமேற்றி படித்திருக்கிறார் வள்ளல் பெருமான். ஊதி ஊதியே அணையா அடுப்பாகிய உதியை தந்து அந்த உதி என்கின்ற துணி என்கின்ற அணையா அடுப்பில் வரக்கூடிய உதி நோய் தீர்க்கும் மருந்தாக காலராவுக்கு கோதுமை மாவை அரைத்து ஊரினுடைய காலராவை போக்கினார். பொறுமையும் நிதானமும் இரு கண்களாக மக்களுக்கு போதித்தவர். இன்னும் சொல்லப்போனால் ஒரு பள்ளி சகுனம் பார்க்கிறது என்று சொல்லி சத்தம் வந்தபோது இது நல்லதா கெட்டதா, பள்ளிக்கு பலனுண்டே என்று சொன்னபோது சகோதரி பள்ளிக்காக காத்திருக்கிறார் என்றவுடன் நீங்கள் நம்ப மாட்டீர்கள், ஒரு குதிரை வண்டியில் எங்கோ இருந்து பயணப்பட்டு வந்த ஒருவர் பாபாவை பார்க்க நிற்கிறார். குதிரை களைப்போடு இருக்கிறது, கொள்ளுப்பையை பிரிக்கிறார்கள். கொள்ளுப்பையில் இருந்த ஒரு பள்ளி பள்ளியோடு இணைகிறது. ஊரே வியந்து போகிறது. பள்ளி வருவதற்கு பல மணி நேரத்திற்கு முன்பு சொன்னார். இப்படி வேண்டியவர்களுக்கு வேண்டிய வரத்தை தரக்கூடிய பாபாவினுடைய அண்மையில் நடந்த நினைவு தினத்தில் கொழும்பில் புதுச்செட்டி தெருவில் இருந்த பாபா நினைவாலயத்தில் அடியேன் பங்கு பெற்று சொற்பொழிவாற்றியதும் அங்கு ஜெயா தொலைக்காட்சி பல நேயர்களையும் மகேஸ்வரன் போன்றவர்கள், நம்முடைய ராமஜெயம் ஐயா போன்றவர்களெல்லாம் நம்மை அங்கு நெருப்படுத்திய காட்சியை பார்க்கின்ற போது உலகமெல்லாம் பாபாவினுடைய பெருமை பரந்து விரிந்திருக்கிறது. பாபாவின் பாதம் பெற்றுவோருக்கு துன்பம் நீங்கி ஆனந்தம் எய்துவர். மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.